காங்கிரஸில் உள்ள பல குரல்கள், இன்னும் சொல்ல போனா அவங்க மத்திய தலைமை வந்து கட்டுப்படுத்தாமல் மாணிக் தாக்கூரின் குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா அவங்க கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
திறமையானவர்களை பயன்படுத்திக்கலாமே, அதுல தவறு இல்லையே அப்படி.
அது அது அவங்க அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஸ்டாலின் அவர்கள் தான். நீங்க தான் முதலமைச்சரா இருக்கணும்னு சொல்றதுக்கு, அப்புறம் அதுக்கு கீழே நாங்களும் இருக்கணும்னு சொல்றதுக்கு அவர் சொல்றது தான். ஆக அவங்க அப்புறம் காங்கிரஸ் முதலமைச்சர் சொன்னா ஒத்துக்குவா செய்ய முடியும்? அதனால சொல்வாரா இருக்கும். அதனால சொன்னா செல்வ பெருந்தகை இல்ல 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 சொல்லிடாதுங்க சொல்லிடாது சொல்லிடாதுங்க அப்படின்னு காங்கிரஸில் உள்ள பல குரல்கள், இன்னும் சொல்ல போனா அவங்க மத்திய தலைமை வந்து கட்டுப்படுத்தாமல் மாணிக் தாக்கூரின் குரல் ஒலித்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா அவங்க கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது. இன்னொன்று, காங்கிரஸ்காரர்களுக்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நடவடிக்கையின் மீது நம்பிக்கை இல்லை. அதனால அவர் ஆளு கொண்டு பேசுகிறார்கள் என்பது எனது கருத்து.
என்டிஏ அலையன்ஸ்ல பவர் ஷேரிங் சம்பந்தமா ஏதாவது டாக்ஸ் இருக்கா? ஏதாவது பார்ட்டிஸ் பவர் ஷேரிங் சம்பந்தமா?
இல்ல, நாங்க தெளிவா நடைபோட்டு கொண்டு இருக்கிறோம். எப்படி பேசணும், எதை மாதிரி நடைபோக்கணும், எப்படி நடைபோடணும், தெளிவா நடைபோட்டு கொண்டு இருக்கோம். நீங்க தான் பார்த்து கொண்டு இருக்கிறீங்களே. எதிர்குரல்லாம் எங்களுதுல எதுவுமே இல்லை.
எதிர்பார்ப்பும் இல்லை.
எதிர்குரல் இப்ப இல்லை, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவேன். நாங்க கட்டுப்பட்டு நாங்க எப்படி நடக்கணும் அப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு கட்சி முக்கியம், தமிழ்நாடு முக்கியம், திமுகவை தோற்கடிப்பது எல்லாவற்றையும் விட எங்களுக்கு முக்கியம், அவ்வளவுதான்.
மேடம், இப்போ வந்து பார்த்துட்டு போன மக்கள் வந்துட்டு விருகம்பாக்கம் தொகுதியில் அவங்கள வந்து நிற்க சொல்லி விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்களா?
அந்தந்த பகுதியை பார்க்கும்போது அந்தந்த பகுதி மக்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. மகிழ்ச்சி அவங்க என்ன சொல்றது, பட் கட்சி என்ன சொல்லுதோ அதுபடிதான் நான் நடப்பேன். அதனால கட்சி எனக்கு எந்த தொகுதி கொடுத்தா நான் பணியாற்றுவேன், இல்லை பிரச்சாரம் செய்யுங்கன்னு சொன்னா பிரச்சாரம் செய்வேன். எல்லாமே நான் கட்சிக்கு கட்டுப்பட்ட ஒரு தொண்டர். அதனால அதுக்கேற்ற மாதிரி கட்சிக்கும் மக்களுக்கும் எந்த விதத்துல சேவை செய்யணுமோ அதுதான் என்னோட கடமையா இருக்குது.